அனைவருக்கும் வணக்கம். இது நேற்று வெட்டினரி ஆஸ்பத்திரி முன்னாடி எடுத்த குழந்தைங்க. யாரோ ஒருத்தவங்க, அதாவது இடுப்பில் அடிபட்டுருச்சுன்னு சொன் தெரிஞ்சு வீட்டில் வளர்த்தின குட்டி தான் கொண்டு வந்து வெட்டினரி ஆஸ்பத்திரி முன்னாடி போட்டு போயிருந்த போட்டு போயிருந்தது. நம்ம போய் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தது. அதாவது பேக்கில் வந்து ஃபுல்லாமே உடஞ்சிருச்சு. அவனால் எந்திரிச்சு நடக்க முடியாது. முதல்ல பார்த்தீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்படி நடக்கிறான்னு, அது மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கிறான். முடிஞ்ச அளவுக்கு மேடம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெக்கவர் பண்ணுறதுக்கு பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அந்த குழந்தை இப்படியே தவந்துட்டு நடந்துகிட்ருக்குங்க. நம்மளுக்கு வயசான காலத்தில் நம்மளை நம்ம நம்ம பிறந் நம்ம பெற்ற பிள்ளைய என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஆசிரமத்திலோ இல்லை ரோட்லேயே கொண்டு போய் விட்டால் நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அதாவது காவலுக்கு வச்சுட்டு வளர்க்குற வரைக்கும் வளர்த்திட்டு அடிப்பட்ட உடனே இப்படி கொண்டு வந்து ரோட்டில் போடுறது உங்களுக்கு எப்படி மனசு வருதுன்னு தான் தெரியலைங்க. அதுதான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது, எடுத்துகிட்டு போய் ஒரு ஊசி போடுற கூட முடியாட்டி நீங்களாம் எதுக்கு எடுத்து நாய் வளர்க்குறீங்கன்னு தான் தெரியல.